வணக்கம். இந்த வீடியோ 2013ம் ஆண்டின் முதலாவது வினாவாக வந்திருக்குது. ஆவணா பகுதியில் முதலாவது வினாவாக வந்திருக்குது. வங்கி கணக்கு கூற்றுண்ட பகுதியிலேருந்து இந்த கேள்வி வந்திருக்கு. இப்போ அவங்க கேள்வியை பார்த்து, ஏபிசி நிறுவனத்தின் காசு புத்தக வங்கி நிரல் 2013 மார்ச் 1ஆம் தேதி அன்று 31ஆம் தேதி அன்று 46,000 ரூபா வரவு மீதியை காட்டியது. அதே தேதியில் வங்கி கூற்று மீதி வங்கி அறிக்கை வேறொரு மீதியை காட்டியது. அதுக்கான காரணங்கள் தந்திருக்கணும். ஒரு கடன்பட்டோர் சுனில் நேரடியாக வங்கியில் செலுத்தி 8,000 ரூபா காசு புத்தகத்தில் பதியவில்லை. இது பேர் நேரடி வைப்பு. வங்கி கூட்டில் இருக்கும், அது காசு கணக்கில் இல்லைன்னு சொல்லியிருக்குது. வங்கி கட்டணம் 500 ரூபா வங்கி கூற்றில் உள்ளடக்கப்பட்டிருந்தது. செலுத்தப்பட்ட காப்புறுதி தவணை கட்டணம் 3200 வங்கி கூற்றில் உள்ளடக்கப்பட்டிருந்தது. இது ஒரு வங்கி கூற்றில் இருக்கிற விடயம் விடுபாடுகளாக காசு கணக்கில் இல்லை. வங்கி கட்டணம், காப்புறுதி கட்டணம். கடன் கொடுனருக்கு வழங்கப்பட்ட 14,000 ரூபாய் பெறுமதியான ஒரு காசோலை இன்னும் வங்கியில் சமர்ப்பிக்கப்படவில்லை. இது சமர்ப்பிக்கப்படாத காசோலை. வர்த்தக வங்கி கணக்கிலிருந்து XYZ company கணக்குக்கு மாற்றப்பட்ட 12,500 ரூபா காசு புத்தகத்தில் பதியப்பட்டுள்ளதுடன் வங்கி கூற்றில் பதியவில்லை. அப்போ எங்கட கணக்கில் இருந்து XYZ company கணக்கு மாற்றப்பட்ட 12,500 ரூபா காசு புத்தகத்தில் பதியப்பட்டிருக்குது. ஆனால் வங்கி கூற்றில் இல்லை. இது ஒரு வங்கி தவறு. ஏற்காத காசோலை 9,500 வங்கி அறிக்கையில் பிரதிபலித்தது, மறுக்கப்படுது காசோலை ஒன்று. இது முதலில் கடன் பெற்றோர் வந்து பெறப்பட்டது. கடன் பெற்றோர் தந்து மறுக்கப்பட்ட காசோலை காசு புத்தகத்தில் பதியலை என்றதை சொல்லப்பட்டிருக்குது. வங்கி கூட்டில் பிரதிபலிக்கப்படுதாம். கடைசி மார்ச் 29இல் வங்கி கணக்குக்கு செலுத்தப்பட்ட ரூபா 40,000 வங்கி அறிக்கையில் பிரதிபலிக்கவில்லை. வங்கி கணக்கு செலுத்தப்பட்ட 40,000 ரூபா வங்கி அறிக்கையில் பிரதிபலிக்கவில்லைன்னு சொல்லியிருக்குது. வங்கி கூற்றில் வரையிலையாம் வைப்பு செய்தது. செலுத்தப்பட்ட வைப்பு தான் மாத கடைசியில் வைப்பு செய்யப்பட்டது. வங்கி கூற்றில் வரையிலன்னு சொல்லப்பட்டால் அது வசூலிக்கப்படாத காசோலையாக இருக்க போகுது. இப்போ கேட்ட கேள்வி வழமையாக வார மாதிரி திருத்திய காசு புத்தகம் தேதிக்கு மார்ச் 31ஆம் தேதிக்கு சரி செய்யப்பட்ட காசு புத்தகம், திருத்திய காசு கணக்கு, வங்கி கணக்கான கூற்று. பிற நோட்ஸ் கேள்வி மாதிரி கேட்கணும். வங்கி கணக்கு தயாரிப்பதால் ஒரு கம்பெனி வரும் நன்மைகள் யாவை என்று கேட்கணும். அப்போ ஒரு திருத்திய காசு கணக்கு நான் செய்ய போகிறோம்னா டி வடிவிலான்னு செய்வோம். காசு கணக்கை திருத்த போகிறோம். அதுக்கு ஒரு டி வடிவில் காசு கணக்கு கீற வேண்டி வரப்போகுது. அதே நேரம் வங்கி கணக்கு கூற்று விவரம் தொகை தொகை என்று இருக்க போது வங்கி கணக்கு கூற்றில் வார விடயங்கள் மூன்றே மூன்று விடயங்கள் வங்கி கணக்கு கூற்றில் வரப்போகுது. ஒன்று மாற்றப்படாத காசோலை, இன்னொன்று வசூலிக்கப்படாத காசோலை, இன்னொன்று வங்கி தவறு. இந்த மூன்றையும் நாங்கள் திருத்தம் செய்ய இயலாது. ஏனென்றால் இந்த மாற்றப்படாத காசோலை எடுத்தால் நாங்கள் பதிஞ்சிட்டோம், வங்கி பதியலை. வசூலிக்கப்படாத காசோலை எடுத்தால் நாங்களும் பதிஞ்சிட்டோம், வங்கி தான் அதை பதியலை. வங்கி தவறை நாங்கள் திருத்தம் செய்ய இயலாது, வங்கி தான் திருத்தணும். அப்போ இந்த மூன்றையும் நாங்கள் திருத்தம் செய்யாமல் இணக்க கூற்றில் பதிய போகிறோம். அதுக்கு தான் வங்கி கணக்கிணக்க கூற்று வருது. மற்ற விடயங்களை திருத்தி ஆசை கணக்கில் நாங்கள் பதியலாம்.
அப்போ முதல் தந்த மீதி தான் திருத்தியாசு மீதி, காசு புத்தக மீதி 46,000 ரூபா வரவு மீதியை காட்டியது. அப்போ அதற்கான வந்து காசு கணக்கில் அப்படியே 46,000 மீதி வந்தது, வரவு பக்கம் பதிகிறேன். முதலாவது விடயம் மீதியை பதிகிறேன். அப்போ வங்கி கூற்று மீதி தான் நாங்கள் இனி கண்டுபிடிக்க போகிறோம். காசு கணக்கை திருத்தி போட்டு திருத்தி காசு கணக்கில் வார மீதியை வச்சுக்கொண்டு வங்கி கூற்று மீதியை கண்டுபிடிக்க போகிறோம். கடைசியாக திருத்தி காசு மீதியை வச்சுக்கொண்டு வங்கி அனுப்பின வங்கி கூற்று மீதியை கண்டுபிடிக்க போகிறோம். அதான் இணக்க கூற்று. அப்போ ஒவ்வொரு தகவலும் இப்போ ஒரு தகவல் வாய்ச்சிட்டு அது திருத்தி காசு கணக்கில் வருமா வங்கி இணக்குள்ள வருமான்னு முதல்ல யோசிக்கணும். வங்கி இணக்குள்ள வாரது மூன்றே மூன்று விடயம்: மாற்றப்படாத காசோலை, வசூலிக்கப்படாத காசோலை, வங்கி தவறு. இதில் முதலாவது ஒரு கடன்பட்டோர் சுனில் நேரடியாக வங்கியில் செலுத்தி 8,000 காசு புத்தகத்தில் பதியவில்லைன்னு சொல்லியிருக்குது. நேரடி வைப்பு. அப்போ இந்த நேரடி வைப்பு காசு புத்தகத்தில் பதியலைன்னா நாங்கள் பதிய போகிறோம். அப்போ இது திருத்தி காசு கணக்கெலாம் இது வரப்போகுது. பெறுவனவு தான், கொடுப்பனவு செலவு பக்கம் வரப்போகுது, பெறுவனவுகள் வரவு பக்கம் வரப்போகுது. இப்போ நேரடி வைப்பு ஒரு எங்களுக்கு பெறுவனவு. திருத்தி காசு கணக்கில் வரவு பக்கம் நேரடி வைப்புன்னு போட்டு 8,000 பதிவு செய்கிறோம். இப்போ முதலாவது நேரடி வைப்புன்ற விடயம் வர்றது திருத்தி காசு கணக்கில் காசு புத்தகத்திலே பதியலைன்னு சொல்லி இருக்குது. நேரடி வைப்புன்றபடியால் பெறுவனவு, அப்போ வரவு பக்கம் பதியப்பட்டிருக்கு. ரெண்டாவது வங்கி கட்டணம் 500 ரூபா வங்கி கூற்றில் உள்ளடக்கப்பட்டிருந்தது. இப்போ காசு கணக்கில் இல்லை. அப்போ வங்கி கட்டணம் என்று எடுத்தோம்னா இது ஒரு கொடுப்பனவு, திருத்தி காசு கணக்கிலான் வரும், வங்கிக்குள்ளே இருக்குது, அவை திருத்தி காசு கணக்கில் வரணும். கொடுப்பனவு தான் அவை திருத்தி காசு கணக்கில் செலவு பக்கம் வங்கி கட்டணம் 500 ரெண்டு பதிவு செய்கிறோம். மூன்றாவது அதே மாதிரி தான் கொடுப்பனவாக இருக்க போது செலுத்தப்பட்ட காப்புறுதி தவணை கட்டணம் 3200 வங்கி கூற்றில் உள்ளடக்கப்பட்டிருந்தது. அப்போ அது திருத்தி காசு கணக்கில் இல்லை, செலுத்தப்பட்ட காப்புறுதி காசு கணக்கில் இல்லை, ஆனால் வங்கி கூற்றில் இருந்திருக்கு. அப்போ நாங்கள் பதிய வேண்டிய திருத்தி காசு கணக்கில் கொடுப்பன வேண்டபடியால் செலவு பக்கம் காப்புறுதி 3200. நாலாவது விடயம், கடன் கொடுத்தோருக்கு வழங்கப்பட்ட 14,000 ரூபா பெறுமதியான ஒரு காசோலை இன்னமும் வங்கியில் சமர்ப்பிக்கப்படவில்லை. சமர்ப்பிக்கப்படாத காசோலை இது உடனே ஞாபகம் வச்சிருக்கணும். வர வேண்டியது இணக்க கூற்றில். ஏனென்றால் நாங்கள் பதிஞ்சிட்டவங்கட காசு கணக்கில் கடன் கொடுத்தோருக்கு வழங்கப்பட்ட காசோலை அவர் கொண்டு இன்னும் பணமாக மாற்றல, அதாவது மாற்றப்படாத காசோலை எங்களோட திருத்தி காசு கணக்கில் திரும்பவும் பதியலாது, நாங்கள் பதிஞ்சிட்டோம். இப்போ இணக்க கூட்டில் வரப்போகுது. இணக்க கூட்டில் நாங்கள் பார்க்கணும், வங்கி கூட்டு மீதி தான் கண்டுபிடிக்க போகிறோம். எங்களோட காசு மீதியை வச்சு நாங்கள் கண்டுபிடிக்க போகிறது வங்கி கூட்டு மீதி. அப்போ சமர்ப்பிக்கப்படாத காசோலையால் வங்கி கூட்டு மீதி என்ன செய்யும் என்று பார்த்து அது கூடவாக இருந்தால் கூட்டணும், குறைவாக இருந்தால் கழிக்க வேண்டி வரப்போகுது. அப்போ சமர்ப்பிக்கப்படாத காசோலைண்டா காசு கணக்கில் செலவு வச்சுட்டோம். நாங்கள் செய்கிற காசு கணக்கில் செலவு பக்கம் பதிஞ்சிருப்போம், கொடுப்பனவாக காட்டியாச்சு.
கொடுப்பனவாக காட்டிட்டோம் என்றால் அது இன்னும் மாற்றலையாம், அதான் சமர்ப்பிக்கப்படாத காசோலை என்று இருக்குது. இப்போ கொடுப்பனவாக காட்டினபடியால் எங்களோட காசு மீதி குறைஞ்சிரும். எங்களோட காசு மீதி குறைஞ்சிட்டுது. வங்கி கூற்று மீதி வங்கி கொடுப்பனவாக காட்டையில் அப்போ வங்கி கூட்டு மீதி கூடவா இருக்க போகுது எங்களோட மீதியை விட. அப்போ வங்கி கூட்டு மீதி தான் கண்டுபிடிக்க போகிறோம். கூட்டி வர்றோம். எங்களோட மீதி குறைஞ்சிரும். அது மேலே போடுற எங்களோட மீதி திருத்தி ஆசி மீதி குறைஞ்சிரும். காணப்போகிற வங்கி கூட்டு மீதி கூடவா இருக்க போகுது இந்த காரணத்தால். ஏனென்றால் நாங்கள் கொடுப்பனவாக காட்டி எங்களோட காசு மீதியை குறைச்சிட்டோம். வங்கி கொடுப்பனவாக காட்டையில் அப்போ வங்கி கூட்டு மீதி எங்களோட மீதியை விட கூடவா இருக்கிறபடியால் கூட்டி வர்றோம். சமர்ப்பிக்கப்பட ஆசோலை 14,000. இணக்க கூட்டண்டா என்ன காரணியால் கூட இருக்குதோ மீதி, வங்கி கூட்டு மீதி என்ன காரணியால் கூட இருக்குதோ அதை கூட்டுவோம். வங்கி கூட்டு மீதி குறைவாக இருக்க போதுண்டா கழிக்க போகிறோம். சமர்ப்பிக்கப்படாத ஆசோலையால் வங்கி கூட்டு மீதி உயர்வாக இருக்கும். ஏனென்றால் நாங்கள் கொடுப்பனவாக காட்டி எங்களோட காசு மீதியை குறைச்சிட்டோம். ஆனால் வங்கி கூட்டு மீதி வங்கி கொடுப்பனவாக காட்டாதபடியால் வங்கி கூட்டு மீதி எங்களோட மீதியை விட கூடவா இருக்கும். அப்போ கூட்டி வர்றோம். திருத்தம் செய்யலை, இணக்கம்தான். அப்போ வங்கி கூட்டு மீதி காணப்புறமெண்டா கூட்டி விட்டால் தான் வங்கி கூட்டு மீதி வரும். அடுத்தது இணக்க வர்ற விடயங்களில் இது ஒன்று. ரெண்டாவது அடுத்த விடயம், வர்த்தக வங்கி கணக்கிலிருந்து XYZ company கணக்கிற்கு வேறொரு கம்பெனி, எங்களோட கம்பெனி ABC company, இது XYZ company கணக்கு மாற்றப்பட்ட 12,500 காசு புத்தகத்தில் பதிஞ்சாச்சாம். நான் வங்கி கூட்டில் பதியலை. இது ஒரு வங்கி தவறு, வங்கி தவறப்பட்டிருக்குது 12,500. இதுவும் வர்றது இணக்க கூட்டில். வங்கி தவறும் இணக்க கூட்டெலாம் வரப்போகுது. மாற்றப்படாத சொல்ல, வசூலிக்கப்படாத சொல்ல, வங்கி தவறு. இப்போ வங்கி தவறு எடுத்துட்டோம்டா வங்கி கூட்டி மீதிக்கு என்ன நடக்குமென்று பார்க்க போகிறோம் இந்த தவறால். இதுவும் ஒரு கொடுப்பனவு தான். நாங்கள் ஒரு கொடுப்பனவாக காட்டின XYZ கம்பெனிக்கு கொடுப்பனவாக எழுதின ஒரு செக் காசு கணக்கில் கொடுப்பனவன்றபடியால் செலவு பக்கம் பதிஞ்சிருப்போம், செலவு பக்கம் காட்டியிருப்போம். ஆனால் வங்கி இதை காட்டல, அந்த தவறை விட்டுட்டுது. 9,500 இல்லை 12,500 ரூபா, 12,500 ரூபா கொடுப்பனவாக காட்டியாச்சு. ஆனால் வங்கி இதை கணக்கில் காட்டலையா வங்கி கூற்றில். அப்போ எங்கட செலவு பக்கம் பதிஞ்சபடியால் எங்கட காசு மீதி குறைஞ்சிடும். செலவு பக்கம் பதிஞ்சபடியால் எங்கட காசு மீதி குறைஞ்சிடும். வங்கி காட்டாதபடியால் வங்கி கூற்று மீதி கூடவே இருக்க போகுது எங்கட மீதியை விட. அப்போ அந்த சமர்ப்பிக்கப்படாத ஆசோலை மாதிரியே கூட்டுறோம். வங்கி தவறு 12,500. திரும்ப சொல்கிறேன், ஒன்று நாங்கள் காசு கணக்கில் செலவு பக்கம் காட்டிட்டோம். ஏனெண்டா கொடுப்பனவு XYZ company கணக்கு மாற்றப்பட்டிருக்குது. இப்போ கொடுப்பனவாக காட்டியாச்சு. அப்போ எங்கட காசு மீதி குறைஞ்சிருக்கும். ஆனால் வங்கி கொடுப்பனவாக காட்டையில் அப்போ எங்கட மீதியை விட வங்கி கூட்டி மீதி கூடவா இருக்கும். இப்போ கூட்டி வர்றோம். வங்கி தவறு 12,500. வங்கி கூட்டி மீதியை தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ எங்கட மீதியோட வங்கி கூட்டி மீதி கூடவா இருக்கிறபடியால் இந்த தவறால் கூட்டி வரும். அடுத்தது ஏற்காத காசோலை 9,500 வங்கி அறிக்கையில் பிரதிபலித்தது. இது முதல் கடன்பட்டவர் வந்து பெறப்பட்டது. மறுக்கப்பட்ட காசோலை ரிட்டர்ன். அப்ப மறுக்கப்பட்ட காசோலை வர்றது திருத்தி ஆசு கணக்கில் மறுக்கப்பட்டது. அதாவது என்ன, நாங்கள் பெறுவன ஒரு செக் கொண்டு ஏதோ ஒரு காரணத்தால் செக் கிடைச்ச செக் கொண்டு பேங்கில் போட்டிருக்கோம். ஏதோ ஒரு காரணத்தால் அந்த செக் வங்கியால் ரிட்டர்ன் பண்ணப்படுது. கிழிஞ்சிருக்கலாம், இல்லை சிதவடைஞ்சிருக்கலாம், அல்லது தொகை இலக்கத்திலையும் சொற்கள்லையும் வேறையாக இருக்கலாம். அப்படி பல காரணம் ஏதோ இருக்குது. அதில் ஏதோ ஒரு காரணத்தால் இந்த செக் திரும்பி வருது. அப்போ நாங்கள் செக் பெறுவனவாக இருந்த செக் தான் திரும்பி வருது. ஏற்காத காசோலை 9,500 வங்கி அறிக்கையில் வங்கி கூட்டில் பிரதிபலித்தது. இது முதலில் ஒரு கடன்பட்டோர் வந்து பெறப்பட்டது. இப்போ கடன்பட்டோர் தரேக்க நாங்கள் காசு கணக்கில் வர வச்சிருப்போம். காசு கணக்கில் வர வச்சிருப்போம். முதல் காசு கணக்கு இது திருத்தி காசு கணக்கு தானே. அப்போ அதில் வர வந்திருக்கும் பெறுவனவா கடன்பட்டோர் தரேக்க. இப்போ மறுத்த காசோலை ஒப்பசிட்டா பதியணும் செலவு பக்கம் மறுக்கப்பட்ட காசோலை, மறுக்கப்பட்ட காசோலை என்று போட்டு செலவு பக்கம் 9,500 பதிகிறோம். கொடுப்பனவு செய்து மறுத்த காசோலைன்னா மாறி வரும். இப்போ கொடுப்பனவு செய்யக்க காசு கணக்கில் செலவு வச்சிருப்போம், மறுக்கப்படைக்க வரவு பக்கம் பதிய வேண்டி வரப்போகுது. இது பெற்று மறுத்த காசோலை என்றபடியால் பெறுவனவா வரவு வச்சிருப்போம். இப்போ மறுக்கேக்க செலவு பக்கம் பதிகிறோம். அடுத்த கடைசி மார்ச் 29 வங்கி கணக்கிற்கு செலுத்தப்பட்ட 40,000 ரூபா வங்கி அறிக்கையில் பிரதிபலிக்கப்பட்டிருந்தது. வங்கி அறிக்கையில் பிரதிபலிக்கவில்லைன்னு சொல்லியிருக்கு. அப்போ 29 கடைசி நாள் வைப்பு செய்யப்பட்ட ஒரு 40,000 ரூபா காசுல வங்கி கூட்டில் வரையிலையா, வங்கி கூட்டில் வரையிலன்னு சொல்லியிருக்குது. அப்போ நாங்கள் என்னவா காட்ட போகிறோம்டா, பெறுவனவா காட்டின காசோலை வங்கி கூட்டில் வரையில, இதுக்கு பேர் வசூலிக்கப்படாத காசோலை. அப்போ வசூலிக்கப்படாத காசோலை வர வேண்டியது வங்கி கூட்டில். வங்கி கூட்டில் பதியணுமெண்டா நாங்கள் முதல்ல யோசிக்கணும், இந்த வசூலிக்கப்படாத காசோலையால் வங்கி கூட்டு மீதி கூடியிருக்குமா குறைஞ்சிருக்குமாண்டு. அப்போ வைப்பு செய்த காசோலை தீர்வையாகாத காரணத்தால் வங்கி கூட்டுக்கு வரையில. காரணம் ஒரு நாள் எடுக்கும் எங்களோட செக் நாங்கள் எங்களோட கணக்கில் வைப்பு செய்கிறதுக்கு வங்கியால் ஒரு நாள் எடுக்க போகுது. இப்போ மார்ச் கடைசியில் வைப்பு செய்த செக்குகள் சிலது அந்த மாத வங்கி கூட்டில் இருக்காது, வசூலிக்கப்படாது. அப்போ அப்படியான காசுல தான் இணக்க கூட்டிலான் இதை வரப்போகுது. ஏனென்றால் நாங்கள் முதலே எங்களோட காசு கணக்கில் காட்டியாச்சு. இணக்க கூட்டில் கூட்டணுமா கழிக்கணுமான்னு பார்ப்போம். நாங்கள் வைப்புன்றபடியால் எங்களோட காசு கணக்கு செய்யக்க பெறுவனவா 40,000 வரவு பக்கம் காட்டியிருப்போம். காசு கணக்கு செய்யக்க வரவு பக்கம் காட்டியிருப்போம். இப்போ காசு மீதி கூடவா இருக்க போகுது, காசு மீதி கூடவா இருக்க போகுது வைப்பாக காட்டினபடியால். ஆனால் வங்கி இதை வைப்பாக எடுக்கையில் அடுத்த மாதம் தான் எடுக்க போகுது. அவை வங்கி கூட்டு மீதி குறைவாக இருக்க போகுது. அப்போ கழிச்சு விட அப்புறம் வசூலிக்கப்படாத ஆசோலை 40,000 ரூபா, வசூலிக்கப்படாத ஆசோலை 40,000 ரூபா கழிக்கப்படும்.
திரும்ப சொல்கிறேன், ஒன்று காசு கணக்கில் நாங்கள் வர வச்சுட்டோம் வைப்புன்றபடியால் அப்போ காசு மீதியை கூடவாக காட்டியிருப்போம். ஆனால் வங்கி கூட்டில் வங்கி செலவு பக்கம் பதியலை, அப்போ எங்கட மீதி கூடியிருக்கும். ஆனால் வங்கி கூட்டு மீதி குறைவாக இருக்கும். வங்கி கூட்டு மீதி தான் காணப்போகிறோம். இப்போ குறைவாக இருக்கிறபடியால் கழிச்சு வர்றோம் 40,000 வசூலிக்கப்படாத வசூல். அப்போ நிரந்தரமாகவே மாற்றப்படாத வசூல் கூட்டுப்படும், வசூலிக்கப்படாத வசூலை கழிவிட போகுது இணக்க கூட்டில். இப்போ இனி என்ன போகிறோம்னா எங்களை திருத்தி ஆசி மீதி எடுக்க போகிறேன். திருத்தி ஆசி மீதி வரவு பக்கம் தான் கூட்ட போகிறேன். வரவு பக்கம் கூட்டினா 54,000. 54,000லேருந்து செலவில் இருக்கிற கொடுப்பனவுகளை கழிக்கிறேன். கொடுப்பனவின் மொத்தம் 13,200 ரூபா செலவு பக்கம் இருக்குது. அதை கழித்து வாரதை மீதியாக இதில் பதிய போகிறேன். 13,200 கழிச்சா 800 0 40 800, 40,800 ரூபா திருத்தி ஆசி மீதி. அந்த திருத்தி ஆசி மீதியை கொண்டு வந்து நாகக்கூரில் மேலே 40,800 காட்டுறேன். கீழே 2 ப்ளஸ் இருக்குது, அதை கூட்டுறேன். 26,500. அதை சேர்த்தா 300 7 67,300 ரூபா. 40,000 கழிவர்ற விடயம் கழிச்சா 27,300 ரூபா வங்கி கூட்டு மீதியாக இருந்திருக்கும் அந்த மாதத்தின். இதைத்தான் கேட்டிருக்குது. திருத்தி ஆசு கணக்கும் வங்கி இணக்க கூற்றும் கேட்டிருக்கு. கண்டுபிடிச்சது வங்கி கூட்டு மீதி. திருத்தி ஆசு மீதியை வச்சு வங்கி கூட்டு மீதி கண்டுபிடிச்ச நாங்கள். அதில் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்கணும். வங்கி இணக்க கூட்டி தயாரிப்பதால் கம்பெனி வரும் நன்மைகள். மூன்று நன்மை, மூன்று நாலு நன்மை சொல்லலாம். ஒன்று, அந்த நாங்கள் திருத்தி காசு கணக்கை செம்மையாக்க முடியும். வங்கி இணக்க கூட்டி நாங்கள் தயாரிக்கிறது வழியால் காசு கணக்கை செம்மையாக்குறோம், ஒரு நன்மை. காசு கணக்கில் வார தவறுகள் விடுபாடுகளை சீராக்கிறோம், முதலாவது நன்மை. ரெண்டாவது, மாற்றப்படாத காசோலைகளை இனங்கண்டு கொள்ளலாம், வசூலிக்கப்படாத காசோலைகளை இனங்கண்டு கொள்ளலாம், வங்கி தவறுகளை இனங்கண்டு கொள்ளலாம். மாற்றப்படாத காசோலை என்ன, வசூலிக்கப்படாத காசோலை எவ்வளவு, வங்கி தவறு என்னென்ன இருக்குது, அதன்றது இந்த வங்கி கணக்காக கூட்டி செய்யிருக்கிறபடியால் தான் திருத்தி ஆசும் தயாரிக்கிறோம், இந்த வங்கி கூட்டி தயாரிக்கிறபடியால். அப்போ இது அஞ்சாவது 2013ம் ஆண்டின் பகுதி ஆவனால முதலாவது வினாவாக இருக்கிற வினா.